242 பேர் போயிருக்காங்க அந்த ஃப்ளைட்டில். இந்த ஒரு நியூஸை கேட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு வலிங்க. போய் மோதி இருக்கு. வீடியோ பார்த்தா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு வெடிச்சிருக்கு. அதை பார்த்தாலே தெரியுது பொழைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வெடிக்காமல் இருந்திருந்தா கூட பொழைச்சிருப்பாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் அது வெடிக்கிறதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா குதிச்சு தப்பிச்சிருக்காரு அப்படின்னு நான் பார்த்தேன். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கே ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது, அதிலே போயிட்டு மோதி இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் சேதம் ஆச்சான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பலி எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கினே போகுது. அது மறைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி பயிற்சி அந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருக்கு, நிறைய பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சிருக்காங்க. அது என்னன்னு டீட்டெயிலாக தெரியல, நான் தெரிஞ்சதையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் முன்னாள் சிஎம், குஜராத்தோட முன்னாள் சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் போயிருக்காரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஆளும் போகிறாங்க. பொதுமக்கள் யாருமே சாதாரணமாக யார் போனாலும் அந்த ஃப்ளைட்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பராமரிக்கணும். இருந்தாலும் இவங்களுடைய அலட்சியத்தனத்தால் எப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. இதை நம்பவே முடியலங்க. இது எல்லாத்த விடையும் சோகம், அதுவே ஒரு பயங்கரமான சோகம் தான். இருந்தாலும் அந்த சோகத்துலேயும் ஒரு சோகமாக ஒரு குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இறந்துருப்பாங்க. எவ்வளோ அழகான ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அவங்க 3 பசங்க. எப்படி இதை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? 1 கோடி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 1 கோடி நீ யாருக்கிட்ட கொடுப்பா அப்படின்னு தான் எனக்கு கேட்க கேள்வி வருது. இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி ஒரு லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி 3 பசங்க பிறந்து ஒரு ஒரு பசங்க பிறக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு மொத்த சந்தோஷமும் அந்த 3 நிமிஷத்தில் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது இதை ஏற்றுக்கவே முடியலை. அந்த 1 கோடி கொடுக்குறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, ஆளுக்கு 1 கோடினா கூட 241 பேர் கன்ஃபார்மாக சொல்லியிருந்தாங்க. 241 கோடியை வச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட்டை சரி பண்ண முடியலையா? ஏன்னா பறக்கும் போது பாதியிலலாம் வெடிக்கல, ஆரம்பிக்கும் போதே 3 நிமிஷம் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்காம ஏறும் போதே ஃப்ளைட்டு போகும் போதே மேலே ஏறாம கீழே இறங்கி வெடிக்குது. அப்போ ஏதோ பெரிய ப்ராப்ளம் தான் ஸ்டார்டிங்லேயே அது மாதிரி ஆயிருக்கிறதால அந்த பெரிய ப்ராப்ளத்தை கூட சரி பண்ணாமல் டாடா நிறுவனம் இன்ஜினியர்ஸ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டை வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த ஃப்ளைட்டு 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ப்ராப்ளம்னு நிறுத்தி வச்சிருந்துருக்காங்க. என்ன அலட்சியத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டை எடுத்தாங்க. ஏன்னா கண்மூடித்தனமாக எடுத்துட்டா போயிடும் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கெல்லாம் என்ன பதில்? காசெல்லாம் இதெல்லாம் ஒரு தீர்வா? ஒன்றும் புரியலங்க எனக்கு.